மருத்துவ தவறால் சிறுமியின் கை அகற்றம், தாதிய உத்தியோகத்தர் அதிரடியாக கைது என்பதாக காலை முரசு பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிணையில் விடுவிக்கப்பட்ட அவருக்கு நாட்டை விட்டு வெளியேற தடை என்பதாகவும் உபத்தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக சேர்க்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவ தவறால் மணிக்கட்டுடன் கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் இரண்டாவது சந்தேக நபரான தாதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நாட்டை விட்டு வெளியேற முடியாத வகையில் பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சாண்டிலியன் வைஷாலி என்ற சிறுமி காய்ச்சலுக்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவருக்கு மணிக்கட்டில் ஊசி மூலம் மருந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. ஓரிரு நாட்கள் மணிக்கட்டு வீக்கமடைந்து பின்னர் அந்த பகுதி வெட்டி அகற்றப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தில் மருத்துவ தவறு நேர்ந்துள்ளதாக சிறுமியின் பெற்றோர் குற்றம் சாட்டியதுடன் பல்வேறு தரப்பினரின் தமக்கான நீதியையும் கோரியிருந்தார்கள். இந்த வழக்கு யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் உசைன் முன்னிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியான லக்ஷயான் புரேந்திரன் ஆகியோர் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார்கள். வழக்கின் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெறுகிறது என்றும் அவர்கள் இதன் பொழுது சுட்டி காட்டியிருந்தார்கள். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் வழக்கின் இரண்டாவது சந்தேக நபரான தாதிய உத்தியோகத்தரை கைது செய்து முற்படுத்துமாறு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து அந்த தாதிய உத்தியோகத்தர் சிறுவர் பெண்கள் பிரிவால் நேற்று முன்தினம் புதன்கிழமை கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்தார். அந்த தாதிய உத்தியோகத்தருக்கு பிணை வழங்கிய நீதவான் அவர் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாதவாறு பயணத்தடை விதித்திருக்கிறார் என்ற விடயமும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு முக்கியமான செய்தியாக காணப்படுகிறது.